ஹாய் மக்களே, விவசாயி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி புதினாவுக்கு வந்து பாத்தி ஓட்டுறோம். பாத்தி வந்து இந்த மாதிரி ஓட்டிட்டு தான் புதினா நட முடியும். இப்போல்லாம் வந்து எல்லோரும் அப்படி தான் நட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாட்டில் வந்து ஓட்டணுங்க. கரெக்டாக 5 அடி, 5 அடி வைக்கலாம், இல்லை 7 அடி கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மாட்டில் ஓட்டிட்டு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஓட்டணுங்க. விவசாயம் வந்து யாருக்கு பிடிக்கும் அவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் ஓவர்லேயும் எப்படி ஓட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது இதில் தெளிவாக உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அது இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஓட்டணுங்க. இது வந்து அரை ஏக்கரா, அரை ஏக்கராவுக்கு வந்து புதினா நடுறோம். அரை ஏக்கராவுக்கு புதினா வந்து நடுறதுக்கு எவ்வளோ வேணும்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 12 மூட்டை வேணும். பெரிய மூட்டை, பெரிய மூட்டை வந்து அடுத்த நாள் ரெடியாக வச்சுன்னு இது மாதிரி எல்லாம் பாத்தி எல்லாம் ஃபுல்லாக போட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டணும். கரெக்டாக 5லேருந்து 7 அடி வரலையும் போடலாம். ஒரு ஒரு பாத்தி போட்டு அதுக்கப்புறம் இது உள்ளே வந்து பழுக்கை இருக்கு இல்லையா, அது வச்சு ஃபுல்லாக லெவல் பண்ணணும். இல்லைன்னா தண்ணி வந்து நம்ம ஒரு இடத்துல விட்டால் அது பாட்டுக்கு அது எங்கெங்கே போகும் பாருங்கள். விவசாயம் பிடிக்கும்னா subscribe பண்ணுங்கள் நம்ம சேனலில். அடுத்தடுத்து விவசாயி பற்றி தான் இந்த வீடியோ வரும் நம்ம சேனலில். subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாமே காமிக்கிறேன். எங்கள் ஏரியாவில் என்னென்ன இருக்கோ, புதினா, தக்காளி எது எது இருக்கோ எல்லாமே போட போகிறோம் வீடியோ.